மொட்டை சிவா கெட்ட சிவா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இன்றைக்கி வரலையும் வந்துட்டு 125 தேட்டரில் 25 நாளாக தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து படத்துக்கான பெரிய சக்ஸஸாக நான் நினைக்கிறேன். மற்றவங்களும் அந்த படத்தை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுனாங்க. ஆடியன்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. ஒரு படத்தை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்தது வந்து திரும்ப திரும்ப சொல்லும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தை இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தேட்டருக்காரங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து மொட்டை சிவா கெட்ட சிவா படம் தொடங்கி அந்த படம் வராமல் போயிடுமோன்ற அளவுக்குலாம் பிரச்சனை இருந்து பல கட்டத்தை கடந்து அந்த படம் வந்து இன்றைக்கி வெற்றி படமாக வந்திருக்குன்றவோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த படம் சம்மந்தமாக வந்து ஒரே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அந்த ரிவ்யூஸ் வந்து கொஞ்சம் ஆன்லைனில் இருந்து ரிவ்யூஸ் போட்டாங்க. இப்போ சொன்னாங்க இல்லைங்களா, இந்த கடம்பன் படத்தை வந்து ஒரு ஷாட் எடுக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இந்த மரத்து மேலேருந்து இறங்கி வரும்போது கையில் புகழாம் கூட வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு நடிகர் வந்து கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த படத்தை தேடி லொக்கேஷன் போய் சேர்றதுக்கே வந்துட்டு அத்தனை கஷ்டப்பட்டு அந்த லொக்கேஷனை போய் சேர்ந்துருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோவிலேருந்து ஒவ்வொரு டெக்னீஷியனும் இவ்வளோ உழைச்சி ஒரு படத்தை கொண்டு வந்து தேட்டரில் போட்டாக்கா அந்த படம் தேட்டருக்கு வர்றது மட்டும் வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. cinema வில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் கொண்டு வந்து அந்த படத்தை தேட்டரில் கொடுத்தாக்கா படம் பார்த்துட்டு நூன் ஷோ வெளியில் வர்றதுக்குள்ளே அந்த படத்தை பற்றின ரிவ்யூஸ் வந்து வெளியில் வருது. ஒரு படத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு படத்துக்கு லைஃப் கொடுங்க, ஒரு 48 ஹவர்ஸாவது ஒரு படத்துக்கு லைஃப் வேணும். உடனே அந்த படத்துக்கு ரிவ்யூஸ் வருது. இது போல தான் மொட்டை சிவா கெட்ட சிவா படத்துக்கும் ரிவ்யூஸ் வந்தது. அந்த ரிவ்யூஸில் வந்துட்டு நான் எல்லாரையுமே வந்துட்டு ரிவ்யூஸ் போட வேணும், விமர்சனம் அவசியம் தேவை. 50 வருஷமாக பத்திரிகை நடத்திட்டு இருக்கிறவங்களும் 25 வருஷமாக சேனல் நடத்துகிறவங்களும் ரிவ்யூஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம் தர்மம் தெரியுது, ஒரு படத்தை எப்படி வந்து கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. நல்லது நல்லதுன்னு சொல்கிறாங்க, தப்ப தப்புன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சுட்டி காட்டி ரிவ்யூஸ் போடுறது எல்லாமே சரியானது தான். ஆனால் அந்த ஆன்லைனில் யாரோ ஒரு 4 பேர் அவங்கள சாதாரணமாக ஏன் விட்டுட்டு போங்க, ஏன் நீங்கள் அதை பெருசு எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் 2.5 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அப்போ அந்த 2.5 லட்சம் பேர் பார்த்தோம்னா 10 லட்சம் பேர் இருக்காங்க. இந்த 10 லட்சம் பேரும் ஒரு படம் ரிலீஸ் ஆன நூன் ஷோலேயே வந்துட்டு நீங்கள் ரிவ்யூஸ் போடுறதுனால என்ன ஆகுதுனாக்கா அந்த படத்தில் உழைச்ச நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான டெக்னீஷியன் ஒர்க்கர்ஸ் அத்தனை பேருக்கும் வந்துட்டு மன வருத்தத்தை ஏற்படுத்துது. அந்த படம் வெற்றி அடையாத போகிறதுக்கு உங்களோட ரிவ்யூஸும் முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. படத்தை பாருன்னு சொல்கிறத விட்டுட்டு படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்கிற ரிவ்யூஸ் போடுறாங்க. இது வந்து நேற்றுக்கு தான் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்துட்டு விஷால் தரப்பில் வந்து ஜெயிச்சிருக்காங்க, அவங்க அணி ஜெயிச்சிருக்காங்க. அவங்க அந்த ஆன்லைனில் ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்குது நம்மளுக்கு. என்னன்னாக்கா படத்தை வந்துட்டு திருட்டு விசிறியிலேருந்து நெட்டில் படத்தை போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, படத்தை cinema வை அழிக்கிறதுக்கு பல பேர் கிளம்பியிருக்காங்க. ஆனால் தயவு செய்து இந்த தயாரிப்பாளர் சங்கம் புதுசாக வந்திருக்கிறாங்க, அதில் ஒரு கமிட்டி மெம்பராக இருக்கிற நம்ம படத்தோட கடம்பன் அவரும் ஒரு கமிட்டி மெம்பராக இருக்கார். அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன், ஒரு படத்துக்கு தயவு செய்து 48 மணி நேரமாவது அந்த படத்துக்கு வந்துட்டு ரிவ்யூஸை தள்ளி போட்டாங்கனாக்கா எனக்கு மட்டும் இல்லை, படம் எடுக்கிறேன் நான் இப்போ படம் வந்துடுச்சு, அந்த ரிவ்யூஸை தாண்டி கலெக்ஷன் பார்த்துடுச்சு, சந்தோஷமாக தான் இருக்கேன். அடுத்தடுத்து வரக்கூடிய படத்தோட டைரக்டர் எல்லாருக்குமே வந்துட்டு படத்தோட ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் வந்துட்டு ரொம்ப முக்கியமான காரியமாக இருக்கும். இது விஷால் தரப்புக்கு வந்து ஆர்யா சார் மூலியமாக சொல்லிடுவாருன்ட்டு நினைக்கிறேன் நான்.
இது என்னோட தாழ்மையான கருத்து தான். நான் ரொம்ப அதிகமாக ஆசைப்படலை, ரிவ்யூ வேண்டான்னு சொல்லலை, ரிவ்யூ அவசியம் தேவை. ஆனால் தப்பாக பேசுறது வந்து தவிர்க்கலாம்னு சொல்ல வரேன். அது கூட கிட்டத்தட்ட நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னாக்கா, Tamil Talkies மாறன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, மொட்டை சிவா கெட்ட சிவா படத்தை தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, டிவியில் போடுவாங்க பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. படம் எடுத்து 2 வருஷமாக போராடி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன நடந்ததுன்றது பல தடவை எல்லா ப்ரெஸ் ஆளுங்களுக்கும் எல்லா மீடியாவுக்கும் தெரியும். இந்த படம் இவ்வளோ போராட்டத்தை கடந்திருக்குன்னு. இவ்வளோ போராட்டத்தை கடந்த படத்துக்கு நீங்கள்லாம் கூட சேர்ந்து ஒரு படம் மாட்டிக்கிச்சு, பிரச்சனை, யாரோ ஒருத்தர் பண்ண தப்புனால படம் சிக்கலாகி போச்சு, இந்த படம் வராதுன்னு சொன்னவங்க நிறைய பேர். இத்தனை பிரச்சனையும் தாண்டி ஒரு படம் தேட்டருக்கு வருதுன்னும் போது உங்களால் முடிஞ்ச அட்லீஸ்ட் ஒரு உதவியாக என்ன பண்ணியிருக்கலாம்னாக்கா கொஞ்சம் நிதானமாக சொல்லியிருக்கலாம். படத்தை போய் பார்க்காதீங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்து Tamil Talkies மாறன் சொல்லிட்டாரு. அவரை கண்டிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. ஏன்னா அவர் இயக்குனர் சங்கத்தில் இருந்தார். நான் என்ன பண்ணேன், மொத்த டைரக்டர் யூனியனுக்கும் ஒரு ஷோ போட்டு அவங்க அத்தனை பேருடைய சப்போர்ட்டும் வாங்கி ஒரு 150 200 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி கொண்டு போய் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். என்னன்னாக்கா ரிவ்யூ பண்ணட்டும். அவர் ரிவ்யூ பண்ணுறது cinema வை வச்சு ரிவ்யூ பண்ணுறாரு, cinema வை கேவலமாக தப்பாக பேசுகிறாரு. ஆனால் அவருக்கு பின்னாடி வந்து ஒரு விளம்பரம் போடுறாரு, அதில் இன்னொரு சினிமாக்காரன் போய் விளம்பரம் கொடுக்குறான். இது ரொம்ப கேவலமாக இருக்குது எனக்கு. cinema வை அவன் அழிச்சுக்கிட்டு இருக்கான், cinema வை தப்பாக பேசிகிட்டு இருக்கான், அவனுக்கு பின்னாடி கொடுக்குறது இன்னொரு படத்தோட விளம்பரம். கட்டப்பாவை காணோம், அடுத்த வாரம் பார்த்தாக்கா கட்டப்பாவை போட்டு கிழிக்கிறான். அப்போ என்ன நடக்குது? சினிமாக்காரங்க புரிஞ்சுக்கிட்டு இதை கொடுக்கக்கூடாது. அவன் எண்ணெய் விற்கிறதுக்கும் பவுட்ரு விற்கிறதுக்கும் பான்ஸ் விற்கிறதுக்குமா நம்ம படம் எடுத்து வச்சிருக்கோம். இவ்வளோ பிரச்சனையிலையும் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க. ஒரு ஹீரோவை சாதாரணமாக கிண்டல் அடிக்கிறான். அப்படி ஹீரோவை கிண்டல் அடிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஹீரோவும் அந்த இடத்துக்கு வர்றதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. வந்து நிற்க முடியாது. இப்போ கடம்பன் படத்தில் இவர் பண்ணியிருக்காரு இல்லைங்களா, அந்த உடம்பை ஏற்றுறதும் இறக்குறதும் சாதாரண விஷயமா அது? ஒரு படத்துக்கு இவ்வளோ பெருசாக உடம்பை ஏற்றணும், கஷ்டப்படணும். டைரக்டர் சொன்னார், ராகவா சொன்னார், அவர் 48 மணி நேரம் வேலை பார்த்தாருன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அவர் பார்த்துருக்காரு. இல்லைனாக்கா இவ்வளோ பெரிய உடம்பை ஏற்ற முடியாது. நான் கூட அழுத்தி பார்த்துருக்கேன், கல்லு மாதிரி இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை வந்து இந்த படத்துக்காக தானே உழைக்கிறார் அவர். அதை சாதாரணமாக எப்படி நீங்கள் ஒரு படம் பார்த்துட்டு வெளில வந்த உடனே இந்த படம் அது வழக்கம் போல வருவாங்க, வழக்கம் போல போவாங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாமல் விமர்சனத்தை கொஞ்சம் மற்றவங்களையும் வந்து வாழ வைக்கணும். cinema வாழணும்னாக்கா விமர்சனம் தேவை. ஆனால் நீ வாழறதுக்காக விமர்சனத்தை விபச்சாரம் பண்ணிடாத. அந்த அளவுக்கு எனக்கு அவன் மேலே வருத்தம் இருக்கு. சரி, ஓகே, இந்த படத்தை பற்றி 2 வார்த்தை சொல்லிடுறேன். ஏன்னா இந்த படம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான். ஆர்யா சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படம் பண்ணியிருக்காரு. ராகவா வந்து கரெக்டான டைமில் கரெக்டான ஸ்கிரிப்டை வந்து படமாக பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப பீக்கில் இருக்குது. இப்போ தேவையான இந்த தருணத்தில் இந்த படம் வந்ததுக்கப்புறம் தெரியும் இந்த படம் ஏன் வந்து இந்த டைம் கரெக்டான டைம் சொல்கிறேன்னு சொல்லி இந்த படம் வந்ததுக்கப்புறம் தெரியும்.
கேமராமேன் சதீஷ், அவர் வந்து நம்ம மோகன் ஆர்ட் டைரக்டர். நான் வந்து படத்தில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது சதீஷ் வந்து அசோசியேட்டாக ஒர்க் பண்ணார். அவரும் மோகனும் ஒர்க் பண்ணார். நாங்கள் 3 பேரும் சூப்பர் குட்டில் சௌத்ரி சார் கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது சந்திச்சிருக்கோம். இப்போ நாங்கள் 3 பேரும் ஒரே இடத்துல ஒரே வரிசையில் உட்காந்துருக்கிறோம். எல்லாருக்குமே ஒரு நல்ல லைஃப் கொடுத்துருக்காரு சௌத்ரி சார். இந்த படத்து மூலிமா ராகவாவுக்கும் மிகப்பெரிய ஒரு பேர் கிடைக்கும், சதீஷுக்கும் மிகப்பெரிய பேர் கிடைக்கும், மோகனுக்கும் பெரிய பேர் கிடைக்கும், நம்ம ஃபைட் மாஸ்டருக்கும் பெரிய பேர் கிடைக்கும். எல்லாத்தையும் வந்துட்டு படம் பார்க்கும்போது தெரியுது. அதாவது சேவ் கிரீன் சொன்னார் மோகன், அந்த மாதிரி பார்க்கும்போது படம் பார்க்கும்போதே படம் டிஸ்டர்ப் பண்ணாத போல தெரியுது. ஏன்னா கண்ணுக்கு குளுமையாக தெரியுது. ஒவ்வொரு ஷாட்டும் வந்து கண்ணுக்கு குளுமையாக தெரியுது. இந்த படம் வந்து கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்காங்கன்றது ட்ரெய்லர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கஷ்டப்பட்டு எடுத்ததுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றது தான் என்னோட கோரிக்கையை நான் சொன்னேன்.